எனக்கு ரொம்பவே குறைஞ்ச விலையில ஒரு ஏக்கர் இடம் இருந்தாலும் போதும் அப்படின்னு தேடிட்டு இருக்கீங்களா? செம்மண் விவசாய பூமி தாங்க இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு ஏக்கர் செம்மண் நிலங்க. சரிங்களா? ஃப்யூச்சரில் என் பையனுக்கு ஒரு சொத்து சேர்த்து வைக்கணும், இங்கெல்லாம் வந்து என்னால் வாங்கவே முடியல, ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் சொல்கிறாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? ஒரு ஏக்கர் நிலம் உங்கள் ஃபேமிலிக்காக, உங்கள் ஃப்யூச்சருக்காக, உங்கள் பசங்களோட எதிர்காலத்துக்காகவே வந்து சூப்பரான இடம் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப இன்டீரியர் அப்படின்னு கிடையாதுங்க. இடம் வந்துட்டு தரமாக இருக்குது. எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம தம்மம்பட்டியிலேருந்து துறையூர் போகக்கூடிய வழியில் அந்த ஹைவேலேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. சரிங்களா? துறையூர்லேருந்து வெறும் நாலே கிலோமீட்டர் தாங்க. துறையூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாலு கிலோமீட்டர். சரிங்களா? இந்த மாதிரி இடம் ஃப்யூச்சரில் கிடைக்கவே கிடைக்காது. இன்றைக்கி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறீங்கன்னா ஃப்யூச்சரில் உங்களுக்கு நல்ல வேல்யூ போகக்கூடிய இடம். நாளைக்கு உங்கள் பசங்களுக்கும் ஒரு சொத்து சேர்த்த மாதிரி இருக்கும். இப்போ ஒரு பிளாட் விற்கிற விலைக்கு உங்களால் ஒரு ஏக்கர் நிலமே வாங்க முடியும். எவ்வளோ விலை சொல்கிறாங்க அப்படின்னா ஏக்கர் வெறும் இருபது லட்ச ரூபா மட்டும்தான். சரிங்களா? இருபது லட்ச ரூபா அப்படிங்கிறது துறையூரில் ரொம்ப ரேட் அதிகம் அப்படின்னு நிறைய பேர் நம்ம கமெண்ட்ஸில் வந்துட்டு கம்பு சுற்றுறதுக்காக வந்துடுவாங்க. அஞ்சு லட்சம் தான், பத்து லட்சம் தான், இன்னும் அங்கெல்லாம் போகவே இல்லை அப்படின்ட்டு. நீங்கள் மார்க்கெட்டுக்குள்ளே வந்து பாருங்கள், களத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும் என்ன ரேட் ஏறி இருக்குது அப்படின்னு. நம்ம ஏரியாவிலே ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் அப்படின்றது சாதாரணமாக சொல்கிறாங்க. ரொம்ப காடு, உள்காடாக இருந்தாலுமே சொல்கிறாங்க. இங்கே உங்களுக்கு ஹைவேலேருந்து கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டர் தார் ரோட்லேருந்து இறங்கனோட காடு அப்படிங்கிற மாதிரி நல்ல ஃபெசிலிட்டியோடு இருக்குது. சரிங்களா? இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஃப்யூச்சரில் உங்களால் இடம் வாங்க முடியுமா அப்படிங்கிறது டவுட்டு தான். ஓகேவா? எல்லாமே விலை ஏறிக்கிட்டே போகுது. இருபது லட்ச ரூபா இருந்துச்சுன்னா போதும், உங்களாலேயும் ஒரு ஏக்கர் நிலம் வாங்க முடியும். ஏற்கனவே வந்து ஒரு நாலு ஒரு ஏக்கர் வந்து கொடுத்தாச்சு. இன்னும் ஒரு மூணு ஏக்கர் இருக்குது. ஃபஸ்ட்டு வர ஒரு மூணு பேர்த்துக்கு தான் அந்த சான்ஸ் இருக்கும், அவைலபிள் இருக்குது. இதே மூணு ஏக்கர் உங்களுக்கு வேணும்னாலுமே நீங்கள் அந்த இடத்த வந்து இருபது இருபது லட்சம் அப்படிங்கிற மாதிரி அறுபது லட்ச ரூபா போட்டு வாங்கிக்க முடியும். சரிங்களா? அருமையான இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. சரிங்களா? நாங்கள் சொல்கிறதுல நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் ஒரு நாள் வந்துட்டு எல்லா ஏரியாவுமே சுற்றி பாருங்கள், என்ன மார்க்கெட் ரேட் சொல்கிறாங்கன்னா. அஞ்சு லட்சம் பத்து லட்சத்துக்கு இடம் கிடையாது. ஒரு பத்து லட்சம் பன்னெண்டு லட்சத்துக்கு இருக்கிற இடம் எப்படி இருக்குன்னா, நீங்கள் ஒரு ஓடையை இறங்கி போகணும், இல்லை வந்து ரொம்ப உள்காட்டில் இருக்கணும், மலை ஓரத்தில் இருக்கணும், இந்த மாதிரி இடம் வேணும்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு லட்சத்தில் கிடைக்கும். சரிங்களா? ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி என்கொயரி பண்ணுங்கள். உங்களுடைய இடத்த புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து இந்த ஒன் ஒரு ஒன் வீக்குக்குள்ளே நம்ம முடிச்சாகணும் அப்படிங்கிற கண்டிஷனில் இருக்கக்கூடிய லேண்டு எல்லாமே urgent sale.